Welcome to Masilamani Kitchen. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பா வைக்க போகிறோம். அதுக்கு மிளகாத்தூள், உப்பு, இது வெறும் மிளகாத்தூளும் உப்பு மஞ்சத்தூள் போட்டு தயிர் போட்டு ஊற வச்சுருக்கோம். ஒரு மணி நேரம் ஆச்சு ஊறி. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் மல்லி 4 ஸ்பூனு, 2 ஸ்பூனு ஜீரகம், மிளகு, பெருஞ்சீரகம், பெரிய இது வரமிளகாய், பூண்டு, இஞ்சி, பெரிய வெங்காயம், தக்காளி, வதக்கி அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்கிறேன். இப்போ தண்ணி குழம்புக்கு இதெல்லாம் ட்ரையாக வறுத்துக்கலாம். இந்த மிளகாய், கொத்தமல்லி விதை இதெல்லாமே ட்ரையாக வறுத்துக்கலாம் தண்ணி குழம்புக்கு. தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் பாதி உப்பு. தக்காளியும் வெங்காயமும் வதங்கிடுச்சு. இதை ஆற விட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்கிறேன். நம்ம நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வைக்க போகிறோம். அது நாட்டுக்கோழி கொஞ்சம் முத்தலாக இருக்கும். அதனால் வந்து உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அரை வேக்காடாக வேக வச்சு வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ தாளிக்கலாம், அதை பார்க்கலாம். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெயில் சமைக்க தான் நல்லது. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே பட்டை கிராம்பெலாம் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் சும்மா வாசத்துக்கு ஒவ்வொன்றும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் 2-3 வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக பெரிய பெரிய வெங்காயம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயமும் தக்காளியும் இதில் போட்டு அரைச்சிருக்கோம். இது ஏற்கனவே எண்ணெயில் வதங்கினதுனால இப்போ இந்த கறியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
மிளகாய், வரமிளகாய், கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு, வெங்காயம் எல்லாம் போட்டு இதோட அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு அரை உப்பு போட்டுக்கலாம். மசாலாலேயே கறி நல்லா வணங்கிருச்சு எண்ணெயிலேயே. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கக்கிருச்சு பாருங்க, எண்ணெய் மிதக்குது. இனி வந்து இதுதான் தண்ணி குழம்பு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தண்ணி குழம்பு. இது வந்து சளி பிடிச்சவங்களுக்கு, காய்ச்சல் அடித்தவங்களுக்கு இது நல்லது. இந்த மாதிரி வச்சுக்கிட்டா சீசனுக்கு தகுந்தாப்புல நாட்டுக்கோழி நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சா ரொம்ப நல்லது உடம்புக்கு. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். புதினா, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி. நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு பொடி மாசம் ரெடி. சாப்பிட வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.